கள்ளக்குறிச்சி சம்பவத்தினால எவ்வளோ பெரிய விஷயம் வெளியே வந்திருக்கு தெரியுமா? நம்ம மாவீரர்கள் அப்படின்னு நினச்ச பல செலிபிரிட்டிஸ் வெறும் மசாஜ் சென்டர் தான் வச்சு நடத்திட்டு இருக்காங்க அப்படின்றது இப்போ தான் நமக்கு தெரிய வருது.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அந்த மசாஜ் தெரபிஸ்ட் யாருன்னா இந்த இந்த நாலடியார் தான். ஸோ இந்த நாலடியாருடைய மசாஜை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அண்ணனுடைய வீர வரலாறை பற்றி தெரிஞ்சுப்போம். அண்ணனுக்கு மட்டும் கோவம் வந்தது அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி ஒரு கை பார்த்துருவார். அப்படி ஒரு கோவக்காரர். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்களும் ஆனால் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்களேன்.
இதெல்லாம் மயிர் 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 தூக்கி போடு.
பார்த்தீங்களா, நீட் எக்ஸாமுக்கு எதிராக அண்ணன் எவ்வளோ ஆக்ரோஷமாக பொங்கியிருக்காரு அப்படின்னு மாணவர்களோட உரிமைக்காக மயிருன்னு சொல்லி கேட்டிருக்காரு. பா, என்ன ஒரு வீரம். ஆனால் இப்படி இருந்த அண்ணன் இப்போ பாவம் மசாஜ் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்காரு.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
அதாவது தடவி கொடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னு சொல்ல வந்தேன். கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பற்றி அண்ணன் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அண்ணனுடைய மசாஜ் திறமையை எவ்வளவு அழகாக காட்டியிருக்காருன்னு கொஞ்சம் பாருங்களேன். இருபது வருடமாக ஆட்சி செய்தவர்கள் இதே அவலத்தை தான் செய்தார்களாமா. யோ நாலடியார், பல்லே ஆலியா நீ நேக்க வண்டி அந்த பக்கம் திருப்பி விட்ட, இன்னைக்கு நடந்ததை பற்றி பேசியான்னு சொல்லி சொன்னால் இருபது வருஷம் மேட்ரு இழுத்து விட்டு உன் ஓனரை காப்பாற்ற பார்க்குற.
பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க.
இந்த லைனு கூட பரவாயில்ல, இதுக்கு அடுத்த லைனு எவ்வளோ பக்குவமாக பேசியிருக்காரு தெரியுமா? சாராயத்தை தடுக்க தவறிய ஆட்சி நிர்வாகத்துக்கு கண்டனமா, அரசுக்கு கண்டனம் சொல்ல மாட்டாராம், ஆட்சி நிர்வாகத்துக்கு கண்டனமா. அதாவது இந்த எம்எல்ஏ மினிஸ்டருக்கெல்லாம் பயந்து போய் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் பாவம் மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய அந்த அப்பாவி ஜீவன்கள் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
இப்படி ஒரு தடவு தடவுனது மட்டும் இல்லாமல் இது கூட நம்ம ஓனர் மேலே ஒரு தப்பான இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணிருமோன்னு சொல்லி அடுத்த லைன் ஒன்று போட்டிருக்காரு பாருங்க. நம்ம முதல்வர் நல்ல முடிவெடுப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு. யோ நாலடியார், நம்ம முதல்வர்னு சொன்னதுக்கு பதிலாக உன் முதலாளி நல்ல முடிவெடுப்பார்னு சொல்லியிருக்கலாம், பொருத்தமாக இருந்திருக்கும்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
அண்ணனை தூக்கி ஒரு ஓரமாக வைப்போம். இந்த மணிப்பூர் பிரச்சனைக்கு கவிதையை தூக்கிக்கிட்டு ஒரு கேரக்டர் வந்தது இல்லை, அது இப்போ என்ன பண்ணுதுன்னு தெரியுமா?
என்ன என்னைய தேடுறாங்க?
இங்கே இவ்வளோ பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது சுவிட்சர்லாந்தில் துப்பாக்கி பயிற்சி, துபாய் குப்பை மேடு, சுவிட்சர்லாந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னு சொல்லி மான் கராத்தே மனோபலா மாதிரி ஜாலியாக ஃபாரின் ட்ரிப் படிச்சுட்டு இருக்காரு.
பேங்காக்கில் பிரதி மாதம் இருபத்தி மூன்றாம், குவைத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி குங்ஃபூ கலையின் சைனாவில்.
சோஷியல் மீடியாவில் எல்லாரும் போட்டு பொல பொலன்னு பொழந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு எந்திரிச்சு வந்து ஒரு ட்விட்டர்னு போட்டு இல்லை ஒரு முட்டை ஒன்று கொடுத்துருக்கிறார். எந்த மது மறக்க செய்கிறதோ அதே மதுதான் மறிக்க செய்கிறது என்பதை மறந்ததேன் மனிதா.
அங்க செத்தவன் குடும்பம் அழுதுகிட்டு இருக்கும்போது உனக்கு எதுக்கு போன கேக்குதா?
அட எதுக்கு முனையெல்லாம் கூட விட்டுருவோம். அடுத்த லைனில் என் தலைவன் அடிச்சான் பாருங்க ஒரு சிக்ஸரு. கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணுமா, நல்ல சாராயத்தை குறைக்கணுமா? ஹலோ மிஸ்டர் டைமண்ட், அது என்ன நல்ல சாராயம், ஏதோ ஹெல்த் ட்ரிங்க்ஸா? ஆனால் இப்படி ஒரு முட்டு கொடுத்ததுக்காகவே நீ என்ன பண்ணுற, உன் பேரை டைமண்ட் முத்துன்ற பேரை மாற்றிட்டு இனிமேல் முட்டு முத்துன்னு வச்சுக்க, பொருத்தமாக இருக்கும்.
பாய். உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.